Stalin is more dangerous than Karunanidhi. எனக்கு அந்த நாள் நினைவு இருக்கிறது. காரணம், அன்னைக்கு என்னுடைய பிறந்த தினம். நான் ட்விட்டர் ஸ்பேஸில் இரவு பத்து மணிக்கு, ஏன்னா உலகளவிலும் இருக்கின்ற இந்து உணர்வாளர்கள் எனக்கு வாழ்த்து சொல்லணும்னு டைம் கேட்டிருந்தாங்க. பத்து மணிக்கு நான் என்டர் பண்ணும்பொழுது ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள். ஏன் சொல்லியிருந்தேன்? அதாவது கருணாநிதி எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுக்குவார், ஆனால் முடிவு அவர் எடுப்பார். நான் அங்கே சொன்னது தான், மாற்றியெல்லாம் பேசுகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள், he is led by missionaries. Rather இன்னொரு வார்த்தை கூட சேர்த்துக்க தயாராக இருக்கேன் நான், he is led by his nose by the missionaries. இந்த மதம் மாற்றும் மிஷினரிகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை மூக்க பிடிச்சி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு நடந்துருக்கிற ஆட்சி. இல்லைன்னா ஒருத்தன் இந்த ஒன்றும் தெரியாத பச்சை குழந்தை பப்புவை கூட்டின்னு வந்து அவன் சொல்கிறான், Yesu is Jesus is the real God. துர்காவெல்லாம் சும்மா. அவன் எந்த துர்காவை சொன்னான்னு இப்போ புதுசாக சர்ச்சை கிளம்பி இருக்கு. அதாவது நண்டு கொழுத்தால் வலையில் தங்காது. இன்னைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கு. எல்லாரும் இத்தனை நாளாக வாழை சுருட்டிக்கிட்டு உள்ள இருந்த மத வெறி சக்திகள், தேச விரோதிகள் கொழுத்து போயிட்டான், வெளியில வந்துட்டான். அதுதான் அது காட்டுது ஓப்பனா. இது பாவம் அந்த பப்பு தலையாட்டின்று. இது எதை காட்டுகிறது? இந்த நபர் இது முதல் தரம் இல்லை. பாரத தாயினை மிதித்தால் நோய் வந்துவிடும் என்று நாங்கள் ஷூ போட்டுக்கிறோம்னு பேசின நபர் தான் அந்த நபர். அந்த நபரை போய் பார்த்ததுக்கே ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்ணணுங்கிறேன் நான். That fellow was arrested அன்னைக்கு. இந்தியாவை உடைப்பதற்காக ஒரு அரை இந்தியன். ஏனென்றால் இது முதல்ல நடக்கல. ராகு ராஜீவ் காந்தியை பக்கத்தில் வச்சுக்கிண்டு போப்பு வருகின்ற மூன்றாவது ஆயிரம் ஆண்டில், தேர்ட் மில்லினியம், இந்தியாவில் தான் மதமாற்ற அறுவடை அதிகமாக பண்ண வேண்டும் என்று பேசிய பொழுது, நான் அன்னைக்கு ராஜீவ்காந்தி இடத்துல இருந்திருந்தா போப்ப வாய மூடின்னு உட்காருன்னு சொல்லியிருப்பேன். காரணம், நான் இந்த நாட்டை நேசிக்கிறேன், பதவியை அல்ல. அந்த அளவிற்கு இன்று தேச விரோத தீய சக்திகள்.
இன்னைக்கு கொழுத்து போய் வெளியில் வந்து கொண்டு இருக்கிறது ஒன்று ஒன்றா. அதுவும் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இப்போ என்னவோ போலீஸில் இரநூத்தி மூணு பேர் ஸ்ட்ராங் டீம் போட்டிருக்கானா, ட்விட்டரில் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்கு இப்போ இரநூத்தி மூணு பேர் கூடியிருக்கான். ஏற்கனவே எனக்கு ட்விட்டரில் ஆறு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எதுக்காக? தேச விரோத தெய்வ விரோத செயல்களை கண்டித்து நாம் போடுகின்ற பதிவை பார்த்துட்டு உடனே நல்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. நான் ஏன் தப்பாக நினைக்கணும்? அறந்தாங்கி பக்கத்தில் நாகுடி, அங்கே அரசு வாகனம் டயர் பர்ஸ்ட் ஆகி எதிர்த்தாப்பில் வந்த இரு சக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டார்கள் சாலையிலேயே. அதை போலீஸு எஃப்ஐஆர் போட்டுட்டான். என்னன்னு போட்டிருக்கான்? குடிபோதையில் வந்த இருவர் அரசு வாகனத்தில் மோதி இறந்தனர். இதை உடனே எனக்கு அங்கே இருக்கின்ற நம்ம கட்சி நண்பர் சக்திவேல் ஃபோன் பண்ணி, அண்ணன் பெரிய மோசடி, இது வந்து வாகனத்தினுடைய டயர் பர்ஸ்ட் ஆனதுனால தான் அப்படின்னா அந்த படத்தை உடனே அனுப்ப முடியுமான்னு கேட்டேன். அனுப்பினார். உடனே ராத்திரியே பதிவு போட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆரை மாற்றிட்டான். நான் இருபத்தஞ்சி லட்சம் காம்பன்சேஷன் கொடுக்கணும் ஈச்சுன்னு சொல்லியிருந்தேன், இப்போ அஞ்சு லட்சம் கொடுத்துட்டான். இன்சூரன்ஸ் போர்டு அதில் முப்பது லட்சம், ஆளுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு. அதனால் இப்போ போலீஸ் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுனால உடனே நடவடிக்கை இருக்குது பார்த்தீங்களா? திருச்சிக்கு பக்கத்தில், ஜீயபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது திருச்செந்துறை. அந்த கிராமத்தில் ஈஸ்வரன் கோயில் இருக்குது. எத்தனை ஆண்டுக்கு முன்னாடி கட்டினதாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒன்பதாம் நூற்றாண்டில் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்டது. அதை பத்தாவது நூற்றாண்டில் ஆதித்ய சோழன் காரையால் கட்டிய அந்த கோவில் கற்கோவிலாக ராணி குந்தவையால் மாற்றப்பட்டது பத்தாம் நூற்றாண்டு. இது ராஜராஜனுக்கு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னே. ஆனால் என்ன போட்டிருக்கான் அந்த sub registrar, he should be imprisoned இம்மீடியட்லிங்கிறேன் நான். அந்த சப் ரிஜிஸ்ட்ராரை கை விலங்கு போட்டு ரோடுல இழுத்துண்டு வந்து அந்த சப் ரிஜிஸ்ட்ராரை கைது பண்ணணும். ஹோல் வில்லேஜ், இந்த முழு கிராமமும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சைன் போர்டு எழுதி மாட்டியிருக்கான். எப்படி இருக்க முடியும்? நான் உடனே என்னை பல பேர் தொடர்பு கொண்டாங்க. நான் கேட்டேன், அங்கே எவ்வளோ முஸ்லீம் வீடு இருக்குது? இருபது வீடுகள் இருக்கு. இருபது குடி மட்டும் முஸ்லிம்கள் இருக்கின்ற ஒரு கிராமமே மொத்தமாக வக்கு ப்ராப்பர்ட்டியா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அதுக்கு கிளாரிபிகேஷன் கொடுக்குறானா அரசு தரப்புல. ஏன்னா வக்கு போர்டுலேருந்து எங்க சொத்துக்களை யாரும் பத்திரம் போடாம பார்த்துக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு லெட்டர் வந்தது. அதனால நான் இந்த மாதிரி அனுப்பிட்டேன். சரிடா, லெட்டர் வந்திருக்கா, அது என்னென்ன சர்வே நம்பர்னு பார்த்துல நீ எழுதணும். இப்போ நம்ம கோரிக்கை என்ன? மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஹிந்து சமுதாயம் இறங்காமல் போனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஹிந்து விரோத, தேச விரோத திராவிடியன் மாடல் ஸ்டாலின் அரசாங்கம் எல்லா கோவில் சொத்துக்களையும், ஏன் எல்லா ஹிந்துக்களின் சொத்துக்களை வக்ஃபு போர்டுக்கு எழுதி வச்சிருவான். யோசிச்சுக்குங்க. ஏன்னா எனக்கு டாக்குமெண்ட் ஒன்று ஒன்றா வருது. ஒரு தனியார் நாலு நாள் முன்னாடி என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் போட்டிருக்காரு, இல்லைங்க தனியார் பேரில் இருக்குது. நீங்கள் ரெண்டு விதமான இது இருக்குது ரெவன்யூவில். இதை சொல்லிவிட்டு நான் மற்ற விஷயத்துக்கு வரேன், ஏன்னா இது கரண்ட் இஷ்யூவாக இருக்கிறதுனால. ஒன்று ரெவன்யூ ரெக்கார்டு, அதை ஐநூறு ரூபாயிலேருந்து அஞ்சு லட்சம் வரை இடத்தோட மதிப்பை பொறுத்து நீங்கள் ரெவன்யூ ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுத்தா மாற்றலாம். ஆனால் பத்திரம்தான் ஃபைனல். அதனால் நான் வந்து பொது வெளியில் போட வேண்டான்னு என்கிட்ட ஃபோனில் பேசின நபர்கிட்ட சொன்னேன், ஒரு பத்து பேரையாவது அவன் இடத்துக்கு அர்ஜென்ட் ஈஸி உடனே இன்னைக்கு போடுங்க. நண்பர்களே, அந்த சப் ரிஜிஸ்ட்ரார் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? ஈஸி என்டர்டெயின் பண்ண மாட்டான் அப்ளிகேஷன். என்ன தேசண்டா, பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். பேயாட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று யோசித்து பார்க்க வேண்டும். நீ எந்த சட்டத்தின்படி ஈசி போட மாட்டேன்னு சொல்லுவ? அதனால தான் சொன்னா sub registrar should be handcuffed, dragged in the street and arrested. எவ்வளவு பெரிய மோசடி நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல பண பரிவர்த்தனை எவ்வளவு நடந்திருக்கும்? காரணம், தேசபக்தி உணர்வை, தெய்வ பக்தி உணர்வை மழுங்கடிக்கின்ற வேளையிலே அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு அர்ஜுன் சம்பத் அவர்களோ ஒரு ராஜாவோ சத்தம் போட்டால் போதாது. இப்போ என்ன சொல்லிக்கலாம் எங்களை? Whistle blower.
என்ன அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமத்தில் என்ன கூவுது? கோழி. அது கூட அந்த சேவலுக்கு கிரெடிட் இல்லை பாருங்க. அந்த நிலையில தான் சம்பவத்தை நாங்களும் இருக்கோம். சாமத்தில் என்ன கூவுது? சேவல் கூவுது. ஆனால் அதை கூட நம்ம என்ன சொல்றோம்? அந்த சேவலுக்கு கிரெடிட் கிடையாது, கோழி கூவுதுன்னு சொல்றோம். ஆனால் அந்த கோழி என்ன நினைச்சு கூவுது? நம்ம கூவினதுக்கு அப்புறம் மனுஷன் எந்திரிப்பான்னு. அப்படித்தான் நாங்கள் கூவிட்டு இருக்கோம். ஆனால் எந்திரிக்க மாட்டேங்குது இந்து சமுதாயம். எந்திரிக்கணும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஏற்பட்டதிலிருந்து இந்த தேச விரோத பிரிவினைவாத தீய சக்திகளின் அரசு. I don't mind calling spade a spade. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. இதுல ஒரு வார்த்தை கூட என்னோடது இல்லை. ஈவேராவின் தலைமையில் சி என் அண்ணாதுரை போட்ட தீர்மானத்தின் வெர்பாட்டிம் I am repeating. வெள்ளையன் வெளியேற வேண்டுமாம் காந்தியார் சொல்லுகிறார். காந்தியாருக்கு நல்ல பைத்தியம் பிடித்திருக்கிறது. அவருக்கு வைத்தியம் செய்யக்கூட இங்கிலாந்து தேசத்திலிருந்து தான் வைத்தியரை வரவழைக்க வேண்டும். வெள்ளையன் வெளியேறிவிட்டால் விஞ்ஞானம் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, இந்தியாவால் தபால் ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. இப்போ இருக்கிற சப்ஜெக்ட் அடுத்து புத்தக வெளியீட்டு விழா, மோடி அவர்களுடைய எட்ட முடியாத எட்டாண்டு சாதனைன்னு அடல் பிகாரி வாஜ்பாய் அணுகுண்டே தயார் பண்ணார். யார் தலைவன்? ஒரு நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவன், தேசபக்தி உணர்வு ஊட்டுபவன் தலைவன். ஆனா இந்தியாவால் குண்டூசி கூட தயாரிக்க முடியாது என்று பேசிய பேதைக்கு பேரறிஞரா? யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள் எட்டு கோடி தமிழ் மக்களை தமிழ் விரோதிகள். இன்றைக்கு யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு சுதந்திர போராட்ட வீரர்களின் குடும்பங்களை பார்க்கும் பொழுதே நாம் இந்த தமிழகம் எப்படி இருந்திருக்கிறது என்பதை கண்ணால பார்க்கணும். தமிழகத்துக்கு சுதந்திர போராட்டத்துக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியா ஒரு உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த தீய திராவிட சக்திகளால். அப்ப தீர்மானம் போட்டோம். இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள்? அந்த உணர்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழுக்கும் தேசியத்துக்கு சம்பந்தம் இல்லை.
இன்னைக்கு எந்த மாதிரியான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்? தமிழை வெறும் பேசும் மொழியாக மாற்றுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இன்னைக்கு தமிழ் எழுத்து மொழியா மறைஞ்சின்னு இருக்கு, படிக்கும் மொழியா மறைஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க சோஷியல் மீடியாவில் சுகமா அப்படின்னா தமிழில் சுகமானு போட அவனுக்கு வரல. என்ன சுகமானா ஒய்இ என்என்ஏ எஸ்யூஜிஎம்ஏ எஸ்யூஜிஏஎம்ஏ அப்படின்னு எழுதுறான். இதைத்தானடா ஈவேரா சொன்னார் உன்னை, அதைத்தானடா பண்ணியிருக்கீங்க. தமிழை அழிக்க சொன்னார் ஈவேரா. காட்டுமிராண்டி மொழி தமிழை படிக்காதே, தமிழை படித்தால் நீ பிச்சைக்காரனா இருக்கணும். நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிந்தியை எதிர்த்தேன். ஆனால் அது இந்த தமிழ் வர வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்காக. பொண்டாட்டியோட ஆங்கிலத்தில் பேசு, வேலைக்காரியோட ஆங்கிலத்தில் பேசு. எனக்கு ரொம்ப நாள் முன்னாடி பிஎஸ் ஸ்கூலில் மயிலாப்பூரில் சுதேசி பற்றி பேசும்பொழுது ஒரு அவர் பேசியது ஞாபகம். அவர் புரூக் பாண்ட்லேருந்து ரிட்டையர் ஆனவர், பிரிட்டிஷ் கம்பெனி. அவரோட பாஸ் கேட்டாராம், பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன், how you people speak good English அப்படின்னு. அவர் சொன்னாராம், அதுக்கு காரணம் நாங்கள் எங்கள் பாஸ்கிட்டையும் எங்கள் நாய்க்கிட்டையும் இங்கிலீஷில் தான் பேசுவோம், அதனால். யாராவது நாயை வா வா வாவான்னு கூப்பிட்றோமோ, கமான் கமான், பிஸ்கெட்டை தூக்கி போட்டால் அதை பிடிக்க சொல்லி பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ நாய்கிட்ட சொல்கிறோமா, கேட்சி குதி சொல்ல மாட்டோம், ஜம்ப். அதனால அவர் சொன்னாராம், because we speak only in English with our boss and dog அப்படின்னு. அந்த மாதிரி டாக் மொழியில கொண்டாந்த தமிழனை விட்டு விட்ட மா பாவிகள் ஐம்பது ஆண்டுகள். யோசிச்சு பார்க்கணும், தமிழை எவ்வளவு கேவலமாக அழித்திருக்கிறார்கள். தேசியவாதி தான் தமிழ் வளர்த்தான், தேசியத்தோடு சேர்த்து வளர்ந்தான். நம்ம வ உ சி அவர்களுடைய பேத்தி இங்க இருக்காங்க. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, காங்கிரஸ்லேயே ரெண்டு பிரிவு வருகிறது. கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள் தலைமையில் மிதவாதிகள், திலகர் பெருமானார் தலைமையில் தீவிரவாதிகள். அதை அப்படியே பயன்படுத்துவோம். அவங்க இந்த வார்த்தையை நம்ம மாற்றுவோமா? ஏன்னா இப்போ இந்த தீவிரவாதங்கிற வார்த்தை கெட்ட வார்த்தையாக போயிருக்கு. எப்படி இந்த திராவிடம்னு சொன்னால் மாறின்னு இருக்கோம், அது மாதிரி திராவிடங்கிற சொல் நல்ல சொல் என்ன. ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்கிறது இந்த கோயம்புத்தூரில் குண்டு வச்சது, ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சதெல்லாம் என்ன வாதம்? பயங்கரவாதம். அதை திருத்துவோம். நம்மது தீவிரவாதம் தான். நாமெல்லாம் யாரு? தீவிர தேசபக்தர்கள்.